பிரியமானவர்களே, நம்முடைய சிந்தனை மண்டலத்தை பாதுகாப்பதற்கு ஆண்டவர் நமக்கு தருகிற ஒவ்வொரு காரியங்களாய் நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். சிந்தனைகள் சிதறாமல் இருக்க வேண்டும். தேவனுடைய சமூகத்தில் bible வாசிக்கும் பொழுதும் சரி, நம்முடைய ஜெப வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய சிந்தனைகள் மாறி போய்விடக்கூடாது. முழங்கால் போட்டு ஜெபித்து கொண்டு உலகத்தையே நம்ம பா யோசித்து கொண்டு அடுத்த நேரம் என்ன சாப்பிட வேணும், அடுத்த என்ன பண்ண போகிறோம், இதையே சிந்தித்து கொண்டே வாய் மாத்திரம் தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருந்தா அது ஜெப நேரம் என்ற கணக்கிலே வராது. ஜெபம் என்பது சர்வ வல்லமை உள்ள தேவாதி தேவனோடு நாம் பேசுகிற மிக முக்கியமான ஒரு நேரம். ஆகவே அவரோடு பேசுகிறதான அந்த ஜெப நேரத்தில் நம்முடைய சிந்தனைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உலக பிரகாரமான காரியங்களை நினைத்து கொண்டே நம்ம ஜெபிக்கக்கூடாது. ஆகவே தான் மலை பிரசங்கத்தை இல்லை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், நீயோ ஜெபம் பண்ணும் பொழுது உன் அரைக்கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்போ அரைக்கதவை பூட்டின்னா என்ன? நம்முடைய மனது, நம்முடைய மனதின் எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகளை ஒருமுகப்படுத்தி ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். இப்படி சிந்தனைகளை ஒருமுகப்படுத்த வேண்டுமானால், இந்த சிந்தனைகளை ஒருமுகப்படா படுத்த முடியாதபடி இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன மனிதர்களுக்கு? வாழ்க்கை தான் பிரச்சனை. அனுதின வாழ்க்கையே பிரச்சனையாய்த்தான் இருக்கிறது. அனுதின வாழ்க்கையே பிரச்சனையாய்த்தான் இருக்கு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. ஆக அவரவர்கள் தங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்றபடி அங்கே பிரச்சனையிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பணக்காரர்களுக்கு பிரச்சனை இல்லையா? ஐயோ, அவர்களுக்குத்தான் பெரிய பிரச்சனை. தலை போகுமல் தூங்க முடியாமல் இருக்கிறார்கள். ஏழைகளுக்கு பிரச்சனை இல்லையா? ஏழைகளுக்கு வறுமை தான் பிரச்சனை. ஆக இந்த பிரச்சனைகளோடு நம்ம போராடி கொண்டிருக்கிறதுனால தான் நம்முடைய சிந்தனைகள் ஒருமுகப்படுத்தப்பட முடியாமல் இருக்கிறது. ஆகவே தான் பிலிப்பியர் நாலாம் அதிகாரத்தில் அவர் எழுதும் பொழுது அவர் சொல்லுகிறார், நாலாவது வசனம், பிலிப்பியர் நாலு நாலு, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏன்? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இவ்வளவுதான் பிரச்சனை. ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகளா நீங்கள்? அப்படியானால் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் அதை குறித்து நீங்கள் கவலைப்படக்கூடாது. மலைப்பிரசங்கத்தில் எளிமையாய் ஆண்டவர் சொன்ன சத்தியம் தான், கவலைப்படாதிருங்கள். கவலைப்படுவதனால நீங்கள் எதையும் சாதிக்க முடியாது. உடல்நிலை தான் உங்களுக்கு பாதிக்கப்படும். கவலை அதிகரித்தால் உடம்புல பல தாறுமாறுகள் உண்டாகும், பல பலவீனங்கள் உண்டாகும், சுகவீனங்கள் உண்டாகும். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்க. பிரச்சனை வந்துவிட்டது, பிரச்சனை இருக்கிறது, போராட்டம் இருக்கிறது, வறுமை இருக்கிறது, அல்லது மற்ற பிரச்சனை இருக்கிறது, நான் எப்படி பிரதர் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களானால் எல்லா பிரச்சனைகளையும் அவர் மேல் வைத்து விடுங்கள். நீங்கள் செய்து பாருங்கள். காலையிலே நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் கவலைப்பட்டுக்கிட்டே ஜெபம் பண்ணுவாங்க சில ஆட்கள், பார்த்துருக்கீங்களா? எதுக்கும் கவலைப்படாமல் எல்லா பிரச்சனையும் அவர்கிட்ட சொல்லுங்க. முதல்ல ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் காலையில் அப்படி ஜெபம் பண்ணி பாருங்க. உங்களுடைய எல்லா தேவைகளையும் சொல்லுங்கள், உங்களுடைய எல்லா பிரச்சனையும் சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைகளை பற்றி ஆண்டவர்கிட்ட பேசுங்க. நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்கள் கணவரை பற்றி பேசுங்க. நீங்கள் குடும்ப தலைவர்களாக இருந்தால் உங்கள் மனைவியை பற்றி பேசுங்க ஆண்டவர்கிட்ட. எல்லாராலையும் உங்களுக்கு பிரச்சனை வரும், குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் உண்டு. அந்த பிரச்சனைகளையெல்லாம் ஆண்டவருக்கு எப்படி சொல்லணுமா, நீங்கள் மகிழ்ச்சியோடு சொல்லுங்கள், கவலைப்படாமல் சொல்லுங்கள். அழுதுகிட்டே இருக்காதீங்க. கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். உங்கள் சிந்தனையை காத்துக்கொள்வதற்கு இந்த ஒரு வாய்ப்பு தான். நீங்கள் தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம். நீங்கள் தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எங்களுடைய சகல குடும்ப பிரச்சனைகளையும் மகிழ்ச்சியோடு ஸ்தோத்திரத்தோடே உங்களுக்கு உம்மிடத்தில் சொல்ல எங்கள் சிந்தனைகள் காத்து கொள்ள வேண்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.